அன்பர்களுக்கு வணக்கம். இந்த ஆண்டு ஐப்பசி மாதம் பௌர்ணமி அன்னாபிஷேகம் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி, அதாவது நாளை வெள்ளிக்கிழமை வருகிறது. ஐப்பசி மாதம் பௌர்ணமியில் சிவபெருமானை அன்னாபிஷேகம் செய்த திருக்கோலத்தை தரிசிக்கும் புண்ணியம் பல பிறவிக்கும் நம்மை தொடர்ந்து வருங்க. இந்த நாளில் அன்னாபிஷேகத்திற்கு அரிசி, காய்கறிகள் நம்மால் என்ன முடியுமோ அதை வாங்கி கொடுத்தா நமக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். வீட்டிலேயே அன்னாபிஷேகம் செய்து வழிபடும் நேரம் சொல்கிறேன். காலை 6 மணி முதல் 10:20 வரை, பகல் 12:10 முதல் 1:10 வரை, மாலை 4:35 முதல் 6 மணி வரைங்க. இந்த நேரத்தில் நம்ம அன்னாபிஷேகம் செய்து சிவபெருமானை வழிபடலாம். அன்னாபிஷேகம் நடைபெறும் நாளில் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்வது ரொம்ப சிறப்பான பலனை தரும். கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க வீட்டிலேயே சிவலிங்கத்திற்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்து வழிபடலாம். நான் இப்போ சொன்ன அந்த நேரத்தில் நீங்கள் அன்னாபிஷேகம் செய்து வழிபடலாங்க. வீட்டில் இருக்கும் வெள்ளி, பித்தளை, கருங்கல், செம்பு, ஸ்படிகம் போன்ற பொருட்களால் ஆன லிங்கத்திற்கு மட்டுமே அபிஷேகம் செய்து வழிபடுதல் வேண்டும். மற்ற பொருட்களில் செய்யப்பட்ட சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து நாம் நிச்சயம் வழிபடக்கூடாது. இந்த அன்னாபிஷேக நாளில் சிவபெருமானுக்கு படைக்கப்படும் ஒவ்வொரு பருக்கை அன்னமும் ஒரு சிவலிங்கத்திற்கு சமமாக கருதப்படும். அதனால்தான் அன்னாபிஷேகத்தை தரிசித்தால் கோடானு கோடி சிவலிங்கத்தை ஒரே நேரத்தில் தரிசித்த மகா புண்ணியம் நமக்கு கிடைக்கும் என்று முன்னோர்கள் கூறியுள்ளார்கள். அது மட்டும் இல்லைங்க, அன்னாபிஷேகத்தை தரிசனம் செய்பவர்களுக்கு மட்டுமல்ல, அவரது தலைமுறையினருக்கே அன்னத்தட்டுப்பாடு வரவே வராது. அப்படிப்பட்ட மிகப்பெரிய புண்ணியத்தை தரக்கூடிய ஐப்பசி மாதத்தில் வரும் பௌர்ணமி அன்னாபிஷேகங்க. இந்த நாளில் நம்ம நிச்சயம் கோயிலுக்கு போய் சிவபெருமானை வழிபட்டு வரணுங்க. வீட்டில் இருக்கும் சிவலிங்கத்தை சுத்தமான தண்ணீர், பால், தயிர், விபூதி, பன்னீர், சந்தனம், இளநீர் என எந்த பொருட்கள் நம்மிடம் உள்ளதோ அவற்றை கொண்டு அபிஷேகம் செய்த பிறகு அன்னத்தால் அபிஷேகம் செய்தல் வேண்டும். வீட்டில் இருக்கும் சிவலிங்கத்தை ஒரு தட்டு அல்லது வாழை இலையில் வைத்தல் வேண்டும். லிங்கத்தின் அளவிற்கு ஏற்றாற்போல் பச்சரிசியால் சாதம் செய்து அதை வடித்து ஆற வைத்து அதற்கு பின் லிங்கத்தின் திருமேனியின் மீது முழுவதுமாக அன்னத்தால் போர்த்த வேண்டும். மேலிருந்து கீழாக அன்னத்தை சிவலிங்கத்தில் அனைத்து பகுதிகளிலும் மூழ்கும்படி போர்த்தல் வேண்டும். பிறகு மீதம் இருக்கும் அன்னத்தை கைகளால் எடுத்து லிங்கத்தின் மீது போட்டு அபிஷேகம் செய்தல் வேண்டும். அதற்கு பிறகு காய்கறி, பழங்கள், இனிப்பு வகைகள் என எந்த உணவுப் பொருளாக இருந்தாலும் அதை சிவனுக்கு நெய்வேத்தியமாக படைத்து நாம் வழிபடலாங்க. இந்த நாளில் நம்ம அஷ்டோத்திரம், லிங்க அஷ்டோத்திரம், சிவபுராணம் இதெல்லாம் நம்ம படிக்கிறது சிறப்பான பலனை தருங்க. சிவபுராணத்தை மற்ற நாளில் படிக்கிறத விட இந்த அன்னாபிஷேகம் செய்த நேரத்தில் சிவபுராணம் படித்தோன்னா பல மடங்கு நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குங்க. வேற எந்த மந்திரத்தையும் சொல்லலைன்னா கூட ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்னு சொன்னால் கூட நமக்கு அத்தனை பலன்களும் கிடைக்குங்க. இந்த அன்னாபிஷேகத்தில் நம்ம கலந்துக்கிட்டோன்னா நமக்கு இந்த தலைமுறை மட்டும் கிடையாதுங்க, நம்ம எடுக்கிற அத்தனை தலைமுறைக்கும் நமக்கு புண்ணியம் கிடைக்குங்க. இந்த அன்னாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டவங்களுக்கு தெரியும் நான் சொல்கிறது எவ்வளோ உண்மைன்னு. இந்த பதிவில் நான் நேரமும் சொல்லியிருக்கேன். அந்த நேரத்தில் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் கோயிலில் பண்ணுவாங்க. இல்லை வீட்டில் பண்ணக்கூடியவங்களாக இருந்தால் அந்த நேரத்தில் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் பண்ணி வழிபடுங்க. கடவுளோட பரிபூர்ண அருள் நம்ம அனைவருக்கும் கிடைக்கப்பெறுவோம். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை புரிவார். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கங்க.